கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்கு செல்லும் முன் ஒரு சில ஒரு சில என்று கூறுவதை விட ஒரு சந்தோஷத்தை பகிர ஆசைப்படுகிறேன். இன்று சாத்தான்குளம் என்ற ஊரில் ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபட இருந்தார்கள், வழிபட்டார்கள், எடுத்தார்கள். இப்பொழுது நேரம் சரியாக இரவு பனிரெண்டு முப்பத்தி எட்டு. நான் ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்கும் நபர்கள் வீட்டிற்கு இரவு பன்னிரெண்டு இருபது பன்னிரெண்டு முப்பதுக்கு ஃபோன் செய்து அடுத்தது என்ன செய்யணுங்கிறத அவங்ககிட்ட கலந்து பேசுவேன். இன்று நான் சரியாக பன்னிரெண்டு பத்தொம்போது அளவுக்கு பன்னிரெண்டு பத்தொம்போது இல்லை பன்னிரெண்டு இருபதுக்கு ஃபோன் செய்தேன். ஃபோனை செய்துட்டு கட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த வந்திருந்தவர்கள் முழுமையாக எடுத்து விட்டு சென்றாச்சா பொய்யாச்சாங்கிறது கேட்குறதுக்காக அடித்தேன். அடி மிஸ் கால் கொடுத்தேன். ஏன்னா நான் ஃபுல் ரிங் எடுத்து அவங்க இருந்தாங்கன்னா அது ச தப்பாக நினைப்பாங்க, என்னடா அவங்களுக்கு ஃபோன் போடுறாங்க நமக்கு படலை அப்படின்னு அந்த மாந்திரிகர்கள் சப் தப்பாக நினைப்பாங்க. ஆகவே இங்கே ஃபோன் அடித்தேன். அப்போ ஃபோனை எடுத்துகிட்டு விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு. ஓஹோ, அந்த தம்பி தான் ஃபோன் போடுறான், சரி த கன்னி தெய்வம் த துணை தம்பின்னு சொல்கிறேன். அங்கே ஒரே சிரிப்பாக இருக்குது. என்னடா இது கன்னி தெய்வம் துணை சொல்கிறேன் சிரிக்காங்களேன்னு சொல்லி மறுபடியும் அதை தம்பி அப்படிங்க, மறுபடியும் சிரிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பேசுனது கன்னியம்மா, வந்தது கன்னியம்மான்னு. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்றைக்கி கன்னி தெய்வத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். சில வீடுகளில் கன்னி தெய்வம் வருவதற்கு உடம்பு இல்லை, சில வீடுகளில் உடம்பு இருக்குது ஆனால் நல்லவங்களா இல்லை. சில வீடுகளில் இப்படி யோகம் இருக்கிறது, உடனடியாக வருகிறார்கள். இந்த தை இந்த தம்பி வீட்டுக்கெலாம் நான் ரொம்ப பயந்து பயந்து தான் எடுத்து கொடுத்தேன். காரணம் என்னென்னா ஏற்கனவே அவங்க அம்மா அப்பா எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். தம்பி கன்னி தெய்வத்தை எடுத்து ஏதாவது தவறு நடந்துவிட்டால் கன்னி தெய்வத்தை குறை கூற மாட்டீர்களே என்று கேட்டேன். விதி என்னவோ அது நடக்கட்டும், ஆனால் என் கன்னி தெய்வத்தை நான் வணங்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தான் அந்த பிள்ளை. ஆனால் இன்னைக்கு பாருங்க, அந்த மகன் மேலேயே அந்த கன்னி தெய்வம் வந்திருக்கு. எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான விஷயம். என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போய் இருக்குது பார்த்துடுங்க. அவ்வளவு சந்தோஷத்தில் நானும் இருக்கிறேன். அப்படி ஒரு சிரிப்பு, அழகான சிரிப்பு, குழந்தைத்தனமான சிரிப்பு, மகிழ்ச்சியான சிரிப்பு, சந்தோஷமான சிரிப்பு, நம்ம குடும்பத்தை வாழ வைக்க போகிறோங்கிற ஒரு சிரிப்பு, நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்துட்டோங்கிற ஒரு சிரிப்பு, நமக்கு பதியமைஞ்சிட்டுங்கிற ஒரு சிரிப்பு, நமக்கு உணவு கிடைக்குங்கிறது ஒரு சிரிப்பு, சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு, ஆனந்தமான சிரிப்பு. அப்பப்பா எத்தனை யோகம் பண்ணியிருக்கிறேன். இந்த அளவிற்கான விஷயங்களை எல்லாம் நான் உணர்கிறேனே, என் கண் முன்னால் பார்க்கிறேனே, இதையெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை எனக்கு ஆண்டவன் தந்திருக்கிறானே, அத்தைகள் தந்திருக்கிறார்களே என்பதை நினைத்து பார்க்கையில் எண்ணற்ற சந்தோஷம், எண்ணற்ற மகிழ்ச்சி. அந்த கன்னி தெய்வத்தில் கேட்டது ஒன்றே ஒன்று தான், ஏதாவது பேச நினைக்கலாமான்னு கேட்டேன். அதுக்கும் சிரிப்பு. சரிம்மா, அந்த பிள்ளைகளெல்லாம் வாழ வைங்கம்மா, நம்பிக்கை குறையாதபடி அந்த பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைங்கம்மான்னு சொன்னேன். அதுக்கும் சிரிப்பு. மொத்தத்தில் என் மனசும் சிரிப்பு, சந்தோஷம். இன்னும் கூட உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும். தீபம் ஏற்றுங்க, நான் திரும்ப வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது சில விஷயத்தை செஞ்சுட்டு ரெண்டாவது அந்த கன்னி தெய்வத்துக்கு மறுபடியும் தீபாராதனை காட்டணும். அதை காட்ட சொல்லிவிட்டு நான் இங்கே போட வந்துட்டேன் இதை பதிவை. இந்த பதிவை பேசி முடிச்சுட்டு உடனடியாக அவங்ககிட்ட மறுபடியும் பேசணும். மகிழ்ச்சியில் உங்கள் லைசால் எட்வர்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். அது மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயும் கன்னி வந்திருக்கிறோம். அடுத்த நாள் நான் பேசுவேன், அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க கன்னி வந்துட்டியா ரொம்ப நன்றியாம்பாங்க. ஆனால் இந்த கன்னி உடனடியாக என்னை தேடி இருக்கிறது. என் மகனை கூப்பிடப்பா நான் பேசணும்ப்பான்னு சொல்லியிருக்கு. என் குரலை கேட்டோடனே சந்தோஷத்தில் சிரிக்குது. இதில் என்னென்னா வேடிக்கை, நான் ஃபோன் எடுத்தோடனே கன்னி தெய்வம் துணைன்னு தான் சொல்லுவேன். கன்னி தெய்வம் துணைன்னு சொன்ன உடனே அதுக்கு சிரிப்பை பார்க்கணுமே. மகிழ்ச்சியில் உங்கள் லைசால் எட்வர்ட். அந்த குடும்பமும் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியோடு வாழ, அந்த வீட்டிற்கு வருகை தந்த அந்த கன்னியம்மா அந்த பிள்ளைகளை வாழ வைக்க வேண்டும். நாளைக்கு அவர் வந்த கன்னிக்கு ஒரு சாட்சி சொல்லி என்கிட்ட ஒரு பதிவு அனுப்புனா அதை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அதற்கு முன்பாக ஒரு ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
நாங்க என்னோட எங்க வீட்டுக்காரரோட பிறந்தது மூணு பேர் அண்ணா. மூணு பேரு. அந்த மூணு பேருமே தனித்தனியா வீடு கட்டியிருக்கோம். அதில் என் மாமியார் வந்து ஒரு வேப்ப மரம் பின்னாடி எங்கள் எங்கள் கொழுந்தன் வீட்டுக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் வச்சு, அது இதில் தான் கன்னி இருக்குது, எல்லாரும் கும்பிடுங்க, நீ வேணும்னா இதில் கும்பிட்டுக்க அப்படின்னு மாதிரி என்னைட்டையுமே சொல்லிடுச்சு, சொன்னாங்க எங்கள் மாமியார். ஆனால் என் மச்சான் மா வீடு வந்து அப்படியெல்லாம் வந்து அவங்க இது பண்ண முடியாது, அது என்ன வெளியில் வச்சு சாமி கும்பிட்றாங்க, நான் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அவனும் ஒரு பாவாடை சட்டை எடுத்து அவன் கும்பிட்டேன். நான் வந்து நீங்கள் பதிவு பண்ணுனீங்கல்ல, அதை கேட்டு தான் நான் எல்லாமே செஞ்சேன். நீங்கள் நான் முதல்ல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால நீங்கள் அதை ஒரு நாள் சொன்னீங்க, நான் அந்த என்ன என்னது எந்தெந்த பொருளை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இருபத்தோரு பொருளை இருபத்தஞ்சி பொருளை நீங்கள் சொன்னீங்க. அதை நான் எடுத்துக்கிட்டு அதை வாங்கி நான் வச்சுருக்கேன். அதில் பெட்டி வாங்கி வச்சு கும்பிட்ற ஒரே ஆள் நான் ஒரு ஆளாக தேர நான் ஒரு ஆள் தான். என் மச்சான் வீட்லேயும் இல்லை, கொழுந்தன் வீட்லேயும் இல்லை. அவங்க வெளியில் வச்சு கும்பிட்றாங்க வேப்ப மரத்தில். ஆனால் இங்கே இது வந்து யார்கிட்ட இருக்குது, என்ன என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியலைண்ணா. ஆனால் இவனுக்கு சாமி வந்து நான் அங்கே இருக்கிறேன், நான் அங்கே வந்து என்னை கும்பிடுங்க, இங்கே என்னை கும்பிட்டுட்டு நீ குலசாமி சோழவரத்துக்கு, எங்கள் சோழவரம் தான் எங்களுக்கு குலசாமி, நீங்கள் சோழவரத்துக்கு போங்க அப்படின்னு மாதிரி அவனுக்கு சாமி இறங்கி அவன் சொல்ல ஆரம்பித்தான். இது வந்து எப்படின்னு எனக்கு புரியலைண்ணா. நானும் கும்பிட்றேன், அவங்களும் கும்பிட்றாங்க. இப்போ ப கடைசியில் அது பழைய வீட்டிலேயே இருக்கிறேன்னு சொல்லுது. அங்கே வீடெல்லாம் இல்லை, இடம் மட்டும்தான் இருக்குது. ஒரு நம்ம கண்டு வச்சுருந்தாங்க, அந்த கண்டும் கீழே விழுந்துருச்சு. இன்னொரு கண்டு ஏதோ ஒரு அது சே அந்த கண்டு பேர் எனக்கு தெரியலை, அது அந்த கண்டில் இருக்குது. ஆனால் அவங்க வச்ச இதில் எல்லாத்துலேயும் ஒரு கல் மாதிரி வச்சுதான் சாமி கும்பிட்றாங்க. நான் வீட்டுக்குள்ள அழைச்சிருக்கேன்.
இது என்னன்னு எனக்கு புரியலை. நான் நீங்கள் எனக்கு எடுத்து விளக்கம் கொடுத்து எனக்கு அனுப்பினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மகிழ்ச்சி அம்மா. அந்த கன்னி தெய்வம் ஒரு உடம்பில் வந்ததாக உங்களிடத்திலே பேசியிருக்கிறார் ஒருவர், சரியா? ஒன்றும் குழப்பம் இல்லை. நீங்கள் மூணு குடும்பம் கும்பிடுறீங்க, அதுவும் குழப்பம் இல்லை. அந்த கன்னியை ஏற்கனவே கும்பிட்ட இடம் தரமட்டமாயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, ஒன்றுமே இல்லை இல்லை, அதுவும் குழப்பம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு குழப்பம் இருக்குது. அதனால தான் எல்லா பதிவையும் முதல்ல இருந்தே கேளுங்கன்னு சொல்லுவேன். முறைப்படி யார் எடுத்திருக்கிறார்கள் அதை எனக்கு சொல்லுங்கள். முறைப்படி எடுத்தவர்கள் இல்லத்தில் தான் கன்னி தெய்வம் இருப்பார்களே தவிர மற்ற இடங்களில் இருக்க மாட்டார்கள். நீங்கள் பெட்டி வச்சு கும்பிட்டாலும் உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் முறைப்படி எடுங்க. நீங்கள் முறைப்படி எடுத்தால் அந்த கன்னி தெய்வம் நூறு சதவீதம் உங்கள் கூட இருப்பாங்க. மற்றவர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து வணங்கும் நேரம் வந்துவிடும். ஆகவே ரொம்ப போட்டு மண்டையை குழப்பிக்காதுங்க. கன்னி தெய்வம் இருப்ப இருப்பது உணர்கிறீர்கள், உணர்ந்தால், உண்மையாக உணர்ந்தால் அதை முறைப்படி எடுத்து வழிபடுங்கள், அதுதான் சரி. இன்றைக்கி நானே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். ஒரு கன்னி தெய்வத்திற்காக உழைத்தேன். அந்த கன்னி தெய்வம் இன்று உடனடியாக வந்தது மட்டுமல்ல, என்னை அழைத்து வந்த என் மகனிடம் பேச வேண்டும்னு சொல்லியிருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய ஆனந்தமான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கடைசி பார்த்தா அது என்கிட்ட பேசவே இல்லை, சிரிக்க மட்டும் தான் செஞ்சிருக்கு. மகிழ்ச்சி. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள கன்னியை கும்பிடணும், நல்லா இருக்கணும். முறைப்படி எடுங்கம்மா. மகிழ்ச்சி. அடுத்த கேள்வியை கேட்டு அதற்கு பதிலளிக்கிறேன். வணக்கம் ஐயா, நீங்கள் மற்றும் வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் தான் எங்களை மறந்து விட்டீர்கள். எங்கள் வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்து தந்தீர்கள். அதன் பின்னர் நீங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லை. உங்களுக்கும் அதிக வேலைப்பளு, அதனால்தான் நாங்கள் உங்களிடம் கால் செய்து பேசவில்லை. கன்னி தெய்வம் துணை. ஏம்மா, நான் இதுவரைக்கும் கன்னி தெய்வம் எடுத்து ஒரே ஒரு வீட்டுக்கு தான் இன்னும் போக முடியல. அவங்க பேர், அவங்க ஊர் எல்லாமே நான் மறந்துட்டேம்மா. ஏன்னா நான் பல பேர்கிட்ட பேசுகிற ஆள். எப்படி அது தொடர்பு இல்லாமல் போச்சுன்னா, அந்த டைமில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், எனக்கு உடம்பு சரியில்லையா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரியல, போக முடியாமல் போயிடுச்சு. நாகர்கோயில் தான். நீங்கள் அவங்களா இருந்தால் தயவு செய்து எனக்கு ஃபோன் போடுங்க. உங்கள் வீட்டிற்கு நான் உடனடியாக வந்து விடுகிறேன். எனக்கு செலவை பற்றியோ எதை பற்றியும் பிரச்சனை இல்லை. நாளைக்கே வேணாலும் வந்துருந்தேன். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொன்னேன். ஒரு நாகர்கோயிலை சார்ந்த ஒரு உறவு வீட்டுக்கு, அது ஒரு பெண், ஒரு மகள், அவருடைய கணவர் கூட மெடிக்கல் வச்சுருக்காரு. எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசி அந்த கன்னி தெய்வத்தையும் முறைப்படி எடுத்துட்டாங்க. அவங்க தம்பி கூட கூடங்குளத்தில் இருக்கார். ஆனால் அவங்க வீடு வாசல்லாம் எனக்கு தெரியாதம்மா. நான் என்ன பண்ணுறது? நான் அந்த கன்னி தெய்வத்திட்ட தான் கேட்டேன், உங்கள் பிள்ளைய என்கிட்ட பேச சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க வாரேன்னு. தயவு செய்து இது நீங்களாக இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும், கண்டிப்பாக வருவேன். மீண்டும் அடுத்த ஒரு கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன்.
நிதர்சனமான உண்மை வாழ்க்கையில் கற்றுக்கொண்டேன். உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது அண்ணா, நம் வீட்டில் உள்ள கன்னி தெய்வத்தை நூறு சதவிகிதம் நம்பிக்கையுடன் வழிபட்டால் நம் வாழ்வில் பல்வேறு அதிசயங்கள் அந்த கன்னித்தாய் செய்து தருகிறார்கள். என் வாழ்க்கையில் மாற்றம் தருவார். கருணை மனுவை தாக்கல் செய்து இருகரம் கூப்பி வணங்குகிறேன். கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு வணங்குங்க, எல்லாத்தையும் அந்த தாய் தரும். ஆடி முப்பது என் கன்னி தெய்வத்தை வணங்க வேண்டும். I am waiting அண்ணா என்று கூறியிருக்கிறார். ஆடி முப்பது அத்தைகளின் இல்லத்திற்கு வருகை தரும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சி. அடுத்த கேள்வி. அண்ணா வணக்கம். அண்ணா, இன்னும் நிறைய கன்னி தெய்வங்களை நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டும். அண்ணா, எல்லோரும் உங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் நாங்கள் எல்லோரும் கன்னி தெய்வங்களை வழிபட்டு நாங்கள் நன்றாக இருப்பதற்கு நீங்கள் தான் காரணம். அண்ணா, நான் சாகும் நிலைமையில் இருக்கும்போது இந்த சேனல் என் கண்ணில் பட்டது. என்னுடைய உயிர் இருக்கும் நீங்கள் காட்டிய வழியை எப்பவும் மறக்க மாட்டேன். அண்ணா, இப்படி ஒரு வழியும் காட்டி எனக்கு அண்ணா என்று ஒரு உறவும் கிடைத்தது. நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணா, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். அண்ணா, எங்களுடைய கன்னி தெய்வம் ரங்கநாயகி அம்மாவுக்கும் ரூபிணி சாலைசால் அம்மாவுக்கும் உங்களை எனக்கு அண்ணனாக ஒரு உறவை கொடுத்ததற்கும் தெய்வங்களுக்கு ரொம்ப நன்றி. கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். ரங்கநாயகி, அற்புதமான பெயர். ரங்கநாயகிக்கு நானும் நன்றி சொல்கிறேன், இப்படி ஒரு மகனை என்கிட்ட காண்பித்ததற்கு. மனதார வாழ்த்துகிறேன். வாழ்வில் நலமோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மகிழ்ச்சி. அடுத்ததொரு கேள்வி. எங்கள் வீட்டில் இருநூறு ஆண்டுகள் பழமையான சிலை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் மட்டும் ஆடி மாதம் மூன்றாம் செவ்வாய் அன்று அதை நடு இரவில் வழிபாடு செய்வார்கள். நாங்கள் ஆண்கள் யாரும் அதை பார்த்ததில்லை. எந்த ஒரு ஆன்மீக சம்பந்த நபர் வரும்போதும் எங்கள் தெய்வத்தை பற்றி சரியாக கூறிவிடுகிறார்கள். பங்காளி முறையில் ஏதாவது இயற்கை மரணம் ஏற்படும் போது தெய்வத்தை அந்த வருடம் வணங்குவது இல்லை. இதே போல வருடம் ஒரு முறை வயது முதிர்வினால் ஏற்படும் இறப்பு பங்காளி முறையில் அவர்களால் நாங்கள் வழிபட முடியவில்லை. இதற்கு தீர்வு இல்லையா? பூகட்டி போட்டு பார்க்கும் போதும் எங்கள் அவ்வை வணங்கு உத்தரவு என்று கொடுத்தாலும் வணங்க உத்தரவு கொடுத்தாலும் பங்காளி முறையில் உள்ள சில உறவுகள் எப்படி வணங்கலாம் என்று சண்டை போடுகிறார்கள். எப்படி? இது பெரிய பிரச்சனை அல்ல.
கன்னி தெய்வ வழிபாடு என்றால் என்னவென்றே தெரியாமல் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வத்தை வழிபட ஆண் பெண் என்ற வேறுபாடு தேவையில்லை. நீங்கள் அனைவருமே அந்த கன்னி தெய்வத்தின் குழந்தைகள். குழந்தைகள் யாராக இருந்தால் என்ன, தெய்வம் தாய், தாய் உள்ளம் கொண்ட அந்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். பெண்கள் மட்டும்தான் வணங்க வேண்டும், ஆண்கள் வணங்கக்கூடாது என்று ஒரு கன்னி தெய்வ வழிபாட்டில் கிடையவே கிடையாது. நீங்கள் வழிபாடு முறையை தவறாக பயன்படுத்தி உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு தவறான வழிமுறைகளை சொல்லித் தந்ததனால் அதை கடைபிடித்திருப்பீர்கள். வாய்ப்பிருந்தால் இதை மாற்றியமையுங்கள், குடும்பத்தோடு வணங்குங்கள். அது மட்டுமல்ல, ஒரு கன்னி தெய்வமானது வெளியில் இருக்கும் தெய்வம் அல்ல, தன் வீட்டிற்குள் இருக்கும் தெய்வம். கன்னி தெய்வம் என்றாலே வீட்டிற்குள் இருக்க வேண்டும், வீட்டில் எடுத்து வணங்க வேண்டும். ஆகவே நீங்கள் நிறைய செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எனக்கு தோன்ற வைத்து விட்டது அந்த கன்னி. அற்புதமாக வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். கும்ப கலையம் வைத்து பால்குடம் எடுத்து அந்த தெய்வத்தை எப்படி சொல்றது, உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் நம்பிக்கையோடு தான் வணங்குகிறீர்கள். ஆனால் எனக்குத்தான் சிறு வருத்தம். அந்த தெய்வம் ஒருவர் உடம்பில் வந்து, எப்பப்பா நீங்கள் கும்பிடுற முறையெல்லாம் தப்பப்பா, என்னை இப்படி கும்பிடுங்கப்பா என்று அது கூறினால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். அந்த தெய்வம் நினைத்தால் உங்களை தட்டி எழுப்ப எவ்வளவு நேரமாகும்? தடுக்கி விழப்போகும் இந்த பிள்ளைகளை காப்பாற்ற எவ்வளவு நேரமாகும்? உறுதியாக பிடியுங்கள். உங்கள் ஏக்கத்தை அந்த தெய்வத்திடம் காட்டுங்கள். நாங்களும் ஆடி மாதம் உங்களை வணங்க வேண்டுமே, மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அன்று எங்களுக்கு அந்த வழிபாடு முறையில் இடம் தரமாட்டுக்கார்களே, ஆண்கள் கும்பிடக்கூடாது, பெண்கள் மட்டும்தான் கும்பிட வேண்டும் என்கிறார்களே, நான் என்ன செய்வது, நீயே சொல்லம்மா என்று கேளுங்கள். நீங்கள் அங்கே கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து முறைப்படி வழிபட்டு வந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் இதற்கு ஒரு வழி காட்டுவார்கள் என்பதுதான் உண்மை. அன்பு பிள்ளையே, கலங்காதே. உன் கலக்கமான நெஞ்சத்தை நான் அறிவேன். கவலைப்படாதே. துணிந்து போய் கேள், தைரியமாக கேள். நான் சொல்கிறேன், அவள் இருப்பது உண்மை என்றால் வருவாள், வருவாள், வந்து உனக்கு சொல்வாள். அத்துணை பேர் வாயடைத்து நிற்பார்கள். கன்னி தெய்வமே துணை என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவுக்கு செல்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை ஐயா. இந்த வருஷம் பாதி பேர் வீட்டில் கன்னி தெய்வத்தை உள்ளே எடுத்து வைக்கிறாங்க ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூடிய சீக்கிரம் நாங்களும் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கோம் ஐயா. க கட்டி முடிச்சுட்டு எங்கள் பெரியம்மாவை கன்னியம்மாவை உள்ளே எடுத்து வச்சிருவோம் ஐயா. அதுக்கு நீங்கள் தாங்க ஐயா துணையாக இருக்கணும். நம்ம ரு- அத்தைகளும் ரூபினி சலைசல அத்தைகளும் துணையாக நிற்கணும் ஐயா. என்னோட கன்னி உள்ளே வந்து எங்களை வழி நடத்துறதுக்கு உங்களோட சப்போர்ட்டு, தெய்வம் தெய்வமாக இருக்கிற கன்னி தெய்வமாக இருக்கிற நம்ம அத்தைகளும் எனக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கணும் ஐயா.
நூறு சதவீதம் இருக்கும். நிச்சயமாக வீடு நல்லபடியாக வேலை முடியட்டும்.
அற்புதமாக கன்னி தெய்வத்தை முறைப்படி காலன் போக்கு விட்டு உன்னதமான கன்னி தெய்வத்தை உள்ளே எடுத்து தருக காத்திருக்கிறேன். நான் என்ன காத்திருக்கிறது, கன்னி ரெடியாக இருக்கா? எப்போ நம்ம பிள்ளை வீட்டு வேலையை முடிப்பா, எப்போ நம்மளை அழைத்து செல்வாள், முறைப்படி சிம்மாசனத்தில் எப்பொழுது நம்மளை உட்கார வைப்பாள் என்று காத்திருக்கிறாங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணே, கன்னி தெய்வத்தை முறைப்படி வீட்டுக்குள்ள எடுத்து வணங்க உதவியா இருந்தீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஆனா நே- போன ஞாயிற்றுக்கிழமை உங்களை பார்க்க வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அஹ், க கன்னியம்மா எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கண்ணே. உங்களால தானே. ரொம்ப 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 நன்றிண்ணே.
மகிழ்ச்சி அம்மா, உங்கள் நன்றிக்கு நன்றி. நீங்கள் கூறிய நன்றிக்கு நன்றி. வாழ்த்துகிறேன் மனதார. நீங்கள் நல்ல நம்பிக்கையான பிள்ளை, அற்புதமான இரண்டு அழகான குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறீர்கள். கணவரும் உங்கள் சொல் கேட்கக்கூடிய ஒரு நபர். உங்கள் கன்னி தெய்வம் நிச்சயமாக உங்களை வாழ வைப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் கன்னி தெய்வத்தை கைவிட்டு விடாதீர்கள், நம்பி வணங்குங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்க இதோ வருகிறேன். கேள்வியை தேடிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன். கன்னி தெய்வம் துணை. எங்கள் அம்மாவிற்கு இன்னும் இந்த பிரச்சனை சரியாகவில்லை ஐயா. இதை இங்கு சரி செய்வது கடினம். கேரளா போங்க என்று சொல்றாங்க. துர் ஆன்மாய் அல்லாது இதில் கருங்குட்டிச்சாத்தான் ஏவல் உள்ளது என்றும் சொல்றாங்க. எங்களை திரும்பவும் முதலிலிருந்து லட்சக்கணக்கில் செலவாகும், கேரளா போங்க என்று சொல்றாங்க. ஐயா, எங்களால் முடிந்த அளவு முயற்சி செய்து விட்டோம். வாடகை வீட்டில் இருப்பதால் கன்னி தெய்வத்தையும் முறைப்படி எடுக்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை போல் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். பல அற்புதங்கள் நடக்கிறது. ஆனால் எங்கள் அம்மா விஷயத்தில் மட்டும் மோசமான நிலையே மிஞ்சுகிறது. பார்க்க போகும் இடங்களெல்லாம் உங்கள் கன்னி தெய்வம் உதவியால் தான் மட் உதவியால் மட்டுமே உயிர் மிஞ்சி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லாவிட்டால் எப்போதோ மண்ணுக்குள் போகியிருப்போம்னு சொல்கிறாங்க. எங்கள் கன்னி தெய்வத்திற்கு முழு சக்தி கிடைக்க ரூபினிசா லைசால் அத்தைகளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். தம்பி, இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே உங்களுக்கு நானே ஃபோன் போட்டேன். ஃபோன் போடும்போது என்ன சொன்னேன்? சீக்கிரத்தில் ஒரு வீடு கட்டுங்க, ஓலை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டு வீடாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். விரைவில் நல்லது நடக்கும். ஆனால் ஒரு விஷயம், உங்களுக்கு ரொம்ப கெட்ட நேரம் தம்பி. ஆனால் இப்போ நல்ல நேரம் பிறந்துச்சு. எப்படி கெட்ட நேரம்னு சொல்கிறேன்னா, உங்கள் தஞ்சாவூரில் நான் தங்கி இருக்கும் பொழுது உங்களை நான் வாங்கன்னு கூப்பிட்டேன், என்னை வந்து பாருங்கன்னு சொன்னேன். எந்த முக்கியத்துவமும் நீங்கள் கொடுக்கல ஐயா. அசால்ட்டாக என்னால் வர முடியலன்னு சொன்னீங்க. அன்னைக்கு வர முடியலன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஐநூறு கிலோமீட்டர் வர தயாராக இருக்கீங்க. இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்து என்னை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. எல்லா மக்களையும் நானே தேடி வந்து கூறுவேன், நான் வந்திருக்கேன், சந்திக்க முடிஞ்சால் வாங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் சந்திக்கவும் வரல. உங்கள் அப்பா தனியாக விட மாட்டாருன்னு சொல்லிட்டீங்க. அதுவே கெட்ட நேரம். சரி, இப்போ நல்ல நேரம் பிறந்தாச்சுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னே சொன்னேன். விரைவில் அந்த நல்ல நேரம் பிறகுக்கு முன்னே உங்கள் பதிவு வருது பாருங்க. அடுத்த நாள் நான் சொல்லி அடுத்த நாளில் வருது பாருங்க. நிச்சயமாக வாழ்வீர்கள், தைரியமாக இருங்க. அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். உங்கள் பேயை பற்றி ஒன்றும் சொல்லலாம்னு நினைக்காதுங்க. உங்கள் பேயையும் முடிச்சிடலாம், தைரியமாக இருங்க. எத்தனையோ மகான்கள் ஜீவசமாதிக்கு போயும் பலன் இல்லை, கிடைக்க மாட்டேங்குது ஐயா. உங்களிடம் பிரச்சனைகளை சொல்ல வந்தாலும் என்னை அறியாமல் தவறாக போய் முடிகிறது. ஒத்துக்கிட்டீங்க, பரவாயில்ல. எது செய்தாலும் பிரச்சனையிலே முடிகிறது. எங்களுக்காக அத்தைகளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் ஐயா என்று கூறியிருக்கீங்க. அத்தைகளிடம் வேண்டுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் முதலில் உங்கள் கன்னி தெய்வத்தை எடுத்து தர நான் ஆசைப்படுகிறேன். மிக விரைவில் வீடு ஒன்று வாங்கி இல்லை வீடை கட்டி என்னை அழையுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரவாதி யாரையா வச்சு எடுங்க, எடுத்து கும்பிடுங்க, நல்லா இருங்க. வாழ்வில் எல்லா நலத்தையும் பெறுங்க. மகிழ்ச்சி. கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு. காலையிலேருந்தே நிறைய பேர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். மூச்சு விடாத அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். தொண்டை கட்டியிருக்கு. அதனால் யாரும் ஃபீல் பண்ணிடாண்டாம். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு குரல் சரியாயிரும். இருந்தாலும் இனி விடுற பாதி இல்லை, பதிவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். மகிழ்ச்சி உறவுகளே, இன்றைய பதிவுல மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, கன்னி தெய்வம் இன்று ஒரு மகனை தேர்ந்தெடுத்து அவர்கள் வீட்டிற்கு வந்தது நிரூபிக்கப்பட்டது. மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதிலும் அந்த கன்னி தெய்வம் முதல்லயே பேச நினச்சது என்கிட்ட. சிரிப்போ சிரிப்பு, மிகப்பெரிய சிரிப்பு அந்த தெய்வத்திற்கு. மகிழ்ச்சி உறவுகளை, இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை சந்திக்கிறேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.